Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பொண்டாட்டி சந்தோஷத்துக்காக தினமும் காலை 2 மணி நேரம் ஒதுக்குங்கள். அவதி அவதியாக காலை எழுந்ததும் அலுவலகத்தை நோக்கி பறக்கும் வாழ்க்கை. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பது கூட குறைந்து விட்டது. திருமணத்தின் போது கிடைக்கும் அந்த 10 நாள் விடுமுறை வரைதான் ஆசையும் மோகமும். பிறகு மீண்டும் அதே அவதி அவதியான அவசர கால நடவடிக்கை போன்ற வாழ்க்கைதான். தினமும் நீங்கள் ஒரு 2 நிமிடம் சில விஷயங்களுக்காக செலவழித்தால் உங்கள் இல்லற வாழ்க்கையும் காதலில் திளைத்து பெரும் மகிழ்ச்சி அடையும். இதற்காக நீங்கள் காசு பணம் ஏதும் செலவு செய்ய வேண்டாம். வீட்டில் இருந்தபடியே உங்கள் மனைவியுடன் சில செயற்பாடுகளில் ஈடுபட்டாலே போதுமானது. தீண்டுதல், கட்டிப்பிடித்தல், முத்தமிடுதல், காலை எழுந்தவுடன் இதமாக கட்டிப்பிடித்துக் கொள்ளுதல், கை கால்களை தீண்டி பிடித்து விடுவது, செல்லமான முத்தம், இந்த மூன்றும் நீங்கள் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் செயல்படவும் மன அழுத்தம் இன்றி இருக்கவும் உதவும். நேர்மையான பேச்சு. காலை எழுந்ததும் உங்கள் மனைவி, பிள்ளை, பெற்றோருடன் நேர்மையான பேச்சில் ஈடுபடுவது. முக்கியமாக அரசியல் பேசிவிட வேண்டாம். நல்ல விஷயங்களை பேசுங்கள். நல்ல எண்ணங்களை அவர்களது மனதினுள்ளே விதைக்கச் செய்யுங்கள். தேநீர் ஊற்றி கொடுப்பது தினமும் இல்லை எனிலும் கூட அவ்வப்போது உங்கள் மனைவி எழுந்திருக்கும் முன்பு நீங்கள் அவர்களுக்கு தேநீர் ஊற்றி கொடுத்து பாருங்கள். குறைந்தது ஒரு வாரத்திற்காவது அனைவரிடமும் என் கணவர் தேநீர் ஊற்றி கொடுத்தார் என பெருமையாக பேசுவார். எழுப்பி விடுவது. அவர்களுக்கு முன்பு எழுந்து அவர்களை எழுப்புவது. அதற்கென அவர்கள் நேற்றிரவு அதிக வேலை செய்து அலுத்து சோர்ந்து உறங்கும் போது கோழி கூவும் நேரத்தில் எழுப்பிவிட்டு திட்டு வாங்கி கொள்ள வேண்டாம். சாதாரண நாட்களில் எழுப்பிவிடுங்கள். மேற்கூறியவாறு தேநீரும் சேர்த்து கொண்டால் உறவில் இன்பம் பெருகும். குறுஞ்செய்திகள். வீட்டிலிருந்து அலுவலகம் சென்றவுடன் மனைவியை மறந்துவிட வேண்டாம். அலுவலகம் சென்றதும் சென்று விட்டேன் என்ற ஒரு குறுஞ்செய்தி அனுப்புங்கள். நேரம் கிடைக்கும் போது அழைத்து பேசுங்கள்.
ஆங்காங்கே சில குறிப்புகள் வீட்டில் ஆங்காங்கே அவர்களது கண் பார்வை படும் இடங்களில் சில குறிப்புகள் எழுதி வையுங்கள். அவர்களை புகழ்ந்து அல்லது ரொமான்டிக் வாசகங்கள் போன்றவை. சுயமாக வரவில்லை எனில் கூகுளில் இருந்து சுட்டாவது நல்ல குறிப்புகளாக எழுதி வையுங்கள். பிறகு உங்கள் இல்லறமும் ஓர் அமரகாவியம் போல செம்மையாக இருக்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
பொண்டாட்டி சந்தோஷத்துக்காக தினமும் காலை 2 மணி நேரம் ஒதுக்குங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.